தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
கோவை ஈஷா அறக்கட்டளை சார்பில் தகன மண்டபம் கட்டப்பட்டது தொடர்பாக அரசின் நிலைப்பாடு என்ன என்பது குறித்து தெரிவிக்க இறுதி அவகாசம் வழங்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த தகன மேடை சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அதை அகற்ற உத்தரவிட வேண்டும் என கோரி தொடரப்பட்ட வழக்குகளை விசாரித்த நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இரண்டு வாரத்திற்குள் பதிலளிக்கும்படி தமிழக அரசு, கோவை மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட வன அதிகாரி உள்ளிட்டோருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் தனியார் கேஸ் ஏஜென்சியின் பெயரை பயன்படுத்தி மோசடியில் ஈடுபட்டவர்களை பொதுமக்கள் பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். வீட்டில் எரிவாயு சிலிண்டர் மற்றும் ஸ்டவ் சரியாக உள்ளதா என ஆய்வு செய்ய வந்துள்ளதாக கூறி ஒரு இணைப்பிற்கு நூறு ரூபாய் என்ற விகிதத்தில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டோரிடம் போலி பில்களை கொடுத்து அந்த நபர்கள் வசூல் வேட்டை நடத்தியுள்ளனர். அவர்களை பழைய வாணியம்பாடி பகுதியைச் சேர்ந்தவர்கள் பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர்.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.